வேதாந்தி என்று அழைக்கப்படுகின்ற எம் எச் சேகு இஸ்ஸதீன் அரசாங்கத்தின் இராணுவ முகாம்களில் இளைஞர்களை அழைத்துச் சென்று ஊரை பாதுகாப்பதற்காக, கிழக்கிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் அரசியல் ரீதியாக அனாதையாக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக, குறிப்பாக தென்கிழக்கு மாகாணம் என்கிற ஒரு சொற்பதத்தையே அறிமுகப்படுத்துவதில் புலிகளால் கொலையுண்ட மர்ஹூம் அலி உதுமான் எனது கட்சியின் முன்னாள் தவிசாளரும் பிரபல கவிஞரும் முன்னாள் வடகிழக்கு மாகாண சபையின் முதலாவது எதிர்க்கட்சி தலைவருமாக இருந்த மறைந்த சட்டத்தரணி வேதாந்தி என்று அழைக்கப்படுகின்ற எம் எச் சேகு இஸ்ஸதீன் சம்பந்தமாக எமது கட்சியினதும் எனதும் துக்கத்தையும் கவலையையும் பகிர்ந்து கொள்ள நாடுகிறேன். நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இணைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் என்னையும் அந்த கட்சியில் வெவ்வேறு முக்கிய பதவிகளில் முன்னேறுவதற்கு ஊக்குவித்த ஒருவராக நான் அவரை பார்க்கிறேன். அவரிடம் இருந்த அபூர்வமான பல குணங்களில் அவருடைய மிக சாந்தமான போக்கு எவ்வளவுதான் அவரை ஒரு கழகக்காரராக காட்டாது விட்டாலும் அக்கறைப்பற்று ஊரை பாதுகாப்பதில் இளைஞர்களுக்கு மிக மோசமான அச்சுறுத்தல் ஆயுததாரிகளினால் இருந்த காலகட்டங்களிலே ஆயுத பயிற்சி கொடுத்து அரசாங்கத்தின் இராணுவ முகாம்களில் இளைஞர்களை அழைத்து சென்று ஊரை பாதுகாப்பதற்காக தலைமைத்துவம் வழங்கிய வீரராகத்தான் அவரை அடையாளம் காணுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். எண்பதாம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் இந்திய அரசுடன் இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது, சமாதான தூதுவர்கள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து போய்க் கொண்டிருந்த போது, வடக்கும் கிழக்கும் இணைக்கப்படுகின்ற சாத்தியப்பாடுகள் தமிழர்களின் தாயக கோட்பாட்டை ஏதோ ஒரு வகையில் அங்கீகரிக்க வேண்டும் என்று ஒரு நிர்பந்தம் வந்து விடும் என்கிற சூழல் வருகிற போது, வடகிழக்கிலே வாழ்கிற முஸ்லிம்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக கூர்மையாக சிந்தித்த ஒருவராக காலஞ்சென்ற சேகு இஸ்ஸதீன் அவர்கள் இருந்தார்கள் என்பதற்கு நிறைய சாட்சியங்கள் நாங்கள் காணலாம். குறிப்பாக முஸ்லிம் சுயநிர்ணயம், சமஷ்டி போன்ற விவகாரங்களிலும் அக்கறை பற்றி பிறப்பிடமாக கொண்ட இன்னுமொரு அரசியல் முக்கியஸ்தவராக இந்த பாராளுமன்றத்திலே அவர் பிரதிநிதியாக இல்லாதிருந்த போதிலும் கூட எம்ஐஎம் மொஹிதீனை நாங்கள் மறக்க முடியாது. கிழக்கிழங்கை முஸ்லிம் முன்னணி என்ற பெயரில் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து அதிலேதான் எம் எச் சேகு இஸ்ஸதீன் முதலிலே தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை செய்தார். ஆனால் அன்று தேர்தல் சூழல் இருக்கவில்லை. வடகிழக்கில் மிக மோசமான பயங்கரவாதம் தலைவிரித்தாடிய ஒரு சூழலில் பலவந்தமான இணைப்பின் மூலம் கிழக்கிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் அரசியல் ரீதியாக அனாதையாக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முஸ்லிம் தேசம், முஸ்லிம் சுயநிர்ணயம், முஸ்லிம்களுக்கான பெரும்பான்மை அழகு போன்ற விஷயங்களில் குறிப்பாக தென்கிழக்கு மாகாணம் என்கிற ஒரு சொற்பதத்தையே அறிமுகப்படுத்துவதில் எம் எச் சேகு இஸ்ஸதீனுடைய பங்கு பிரதானமானது என்பதை நான் இங்கு கூறியாக வேண்டும். அதற்கு பிற்பாடுதான் தென்கிழக்கு என்கிற சொற்பதம் இன்று தென்கிழக்கு பல்கலைக்கழகமாக வேறு பல விஷயங்களிலும் பாவிக்கப்படுகின்ற நிலைமை தோன்றியது என்பதற்கும் என்பதையும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். அக்கரைப்பற்றிலே எமது கட்சியின் சார்பிலே புலிகளால் கொலையுண்ட மர்ஹூம் அலி உதுமான், புலிகளால் கொலையுண்ட மர்ஹூம் அலி உதுமான், முன்னாள் அமைச்சர் அத்தாவுல்லா போன்ற இருவரையும் வடகிழக்கு மாகாண சபைக்கு வேட்பாளர்களாக நியமித்து அவர்களை வெல்ல வைத்து அவர்களோடு சேர்ந்து அந்த மாகாண சபையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அன்றைய முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் அரசாங்கத்துடன் அதிகார பகிர்வு விவகாரங்களிலே முரண்பட்டு கொண்டு தனிநாட்டு பிரகடனம் ஒன்றை செய்த பின்னணியில் அது சம்பந்தமாக எம் எச் சேகு இஸ்ஸதீன் அவர்கள் வடகிழக்கு மாகாண சபையிலே அன்று ஆற்றிய உரை மிக பிரதானமான ஒரு விஷயம் மாத்திரமல்ல, இன்று வட வடகிழக்கிலே வாழுகிற முஸ்லிம்களுடைய சுயநிர்ணயம் சம்பந்தமாக அவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக ஒரு முழுமையான ஆவணமாக இன்றும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விவகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினராக ஒருபோதும் இல்லாத இருந்த போதிலும் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முதலாவது தேர்தலிலேயே எமது தலைவருக்கு அடுத்தபடியாக ஆகக்கூடுதலான விருப்ப வாக்குகளை பெற்று ஒருவராக மிக சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் ரெண்டு ஆசனங்களை இழக்க நேர்ந்த காரணத்தினால் தான் அவர்களுக்கு பாராளுமன்றம் வர இயலாமல் போனது என்பதும், அதற்கு பிற்பாடு சில துரதிருஷ்டவசமான முரண்பாடுகள் தலைமைத்துவத்தோடு ஏற்பட்டாலும் ஈற்றிலே எங்களுடைய மறைந்த தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள், அவருடைய நினைவு நாள் அடுத்த செப்டம்பர் பதினாறாம் தேதி வர இருக்கிறது. அவருடைய மறைவுக்கு பின்னால் ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு என்னுடைய அழைப்பின் பேரில் மீண்டும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் அவர் இணைந்து கொண்டார். இலக்கியத்துறையில், குறிப்பாக கவிதை துறையில், கவிதைகள் படைப்பதில் வேதாந்தி என்ற புனை பெயரிலே அவர் படைத்த படைப்புகள் உண்மையில் சூபித்துவ கொள்கையில் ஊறிய ஒருவராக இருந்து மதீனாபுரத்திலே ஒரு துறவற வாழ்க்கையை நீண்ட காலம் வாழ்ந்தொருவராக அவரை சந்திப்பதாக இருந்தால் மதீனாபுரத்துக்கு நான் அம்பாறை போகின்ற பல சந்தர்ப்பங்களிலே போய் அவரோடு நீண்ட நேரம் அளவலாகி இருக்கிறேன். அவரிடம் அவருக்கு இருந்த ஆன்மீக ஈடுபாடு என்பதும் அந்த துறவற வாழ்க்கையில் அவர் காட்டிய ஈடுபாடு என்பதும் அலாதியானது. அதை அனுபவிக்க கிடைக்காத ஒருவனாக இருந்த போதிலும் கூட அவருடன் அளவலாவுகின்ற போது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஆன்மீகம், அரசியல் இந்த ரெண்டிலும் இருக்கிற அபூர்வமான பல அம்சங்களை அவரிடமிருந்து க கற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்பு கிட்டியது என்பதையிட்டு நான் பெருமையுறுகிறேன்.